மாவட்ட செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. சத்தியமங்கலத்தில் போலீசார் நடத்திய திடீர் வாகன சோதனையில் பிடிபட்ட மான் கறி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள காந்திநகர் பகுதியில் டிஎஸ்பி சரவணன் தலைமையில் traffic inspector Gurusamy, SI Maheswaran, traffic போலீசார் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் இணைந்து குற்ற செயல்களை தடுக்கும் வகையில் திடீரென இருசக்கர வாகனங்களை நிறுத்தி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையின் போது அந்த வழியாக வந்த இருசக்கர வாகனங்களை தடுத்து நிறுத்தி மாஸ் செக்கிங் செய்தனர். அப்போது ஒரு பைக்கில் இருந்த பையில் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். வாகனத்தை ஓட்டி வந்தவரிடம் நடத்திய விசாரணையில் ஆசனூர் கெத்தாசால் பகுதியை சேர்ந்த பொம்மன் என தெரிய வந்தது. மேலும் அவர் வனத்துறையில் பணியில் உள்ளதாகவும் தன்னிடம் ஐடி கார்டு உள்ளது என முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் அவரை வனத்துறையினர் வசம் போலீசார் ஒப்படைத்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் உட்கோட்டை காவல்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறையுடன் இணைந்து பண்ணாரி அம்மன் பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போதை பழக்கத்துக்கு எதிரான குற்றங்களை பற்றி விழிப்புணர்வு நாடகம் போட்டு நடித்து காட்டினார்கள். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஏராளமான பள்ளி மாணவர்களும் மாணவிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் டிஎஸ்பி சரவணன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். மேலும் சத்தியமங்கலம் சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் செல்வராஜ், போக்குவரத்து ஆய்வாளர் குருசாமி, போக்குவரத்து உதவி ஆய்வாளர் மகேஸ்வரன் மற்றும் சத்தியமங்கலம் உட்கோட்ட காவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள கெஜிலிட்டி தர்கா சந்தனக்கூடு ஏற்பாடுகள் தீவிரம். அடர்ந்த வனப்பகுதியில் சுமார் 230 வருடம் பழமை வாய்ந்த கெஞ்சிலே அர்ஸ் வலியுல்லா தர்கா கெஜலட்டியில் அமைந்துள்ளது. இங்கு வருடந்தோறும் சந்தனக்கூடு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக கமிட்டி அமைப்பதற்காக வக்பு வாரியத்தால் சந்தனக்கூடு நடைபெறுவது நிறுத்தப்பட்டது. பிறகு கடந்த மாதம் தமிழ்நாடு அரசு வக்பு வாரியத்தால் 2024ஆம் ஆண்டு புதிதாக உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டது. புதிதாக நியமனம் செய்யப்பட்ட நிர்வாக கமிட்டியினர் சிதலமடைந்த நிலையில் இருந்த தர்காவை புனரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாசா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். சேலம் சோனா கல்லூரி வளாகத்தில் சேலம் இஸ்கான் சார்பில் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி விழா கொண்டாட்டம் ஆண்டுதோறும் நடத்தப்படுவது வழக்கம். அதுபோலவே இந்த ஆண்டும் வெகு விமர்சையாக கிருஷ்ண ஜென்மாஷ்டமி கொண்டாட்ட விழா நடத்தப்பட்டது. இதில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் காலை 8 மணி முதல் இரவு 11 மணி வரையிலும் சாறை சாறையாக குடும்ப சகிதம் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து கிருஷ்ண பகவானை தரிசனம் செய்தனர். ஏராளமான குழந்தைகள் கிருஷ்ணராகவும் ராதையாகவும் வேடமணிந்து வந்து அவர்களுக்கென அமைக்கப்பட்ட அரங்கில் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். காலை 8 மணி முதல் இரவு 11 மணி வரையிலும் வந்திருந்த அத்தனை பேருக்கும் பிரசாதமாக கேசரி, பூந்தி மற்றும் சுட சுட உணவு பிரசாதமாக வழங்கப்பட்டது. விழாவில் கலை நிகழ்ச்சி, ஆன்மீக பிரசங்கம் உள்ளிட்டவைகள் அதற்கென அமைக்கப்பட்ட தனி அரங்கில் தொடர்ச்சியாக காலை முதல் இரவு வரை இடைவிடாமல் நடந்து கொண்டிருந்தது. பகவத்கீதை, ராமாயணம் உள்ளிட்ட பக்தி சார்ந்த புத்தகங்கள் விற்பனைக்காக ஒரு தனி அரங்கில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த விழாவிற்கென பல்வேறு கல்லூரிகளின் NSS சாரணர் இயக்க மாணவர்களும் ஏராளமான காவல்துறையினரும் இணைந்து கூட்டத்தினை ஒழுங்குபடுத்தும் பணியையும் பாதுகாப்பு பணியையும் மேற்கொண்டனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலத்திலிருந்து செய்தியாளர்கள் சிவனேசன் மற்றும் சரவணன். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சேலத்து கிருஷ்ணர்கள் 3.0 என்ற நிகழ்ச்சி சேலம் கோட்டை மாநகராட்சி பல்நோக்கு திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் 11 வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து வந்து உற்சாகத்துடன் கலந்து கொண்டு பார்வையாளர்களை கவர்ந்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் மற்றும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திருப்பூர் மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் மனிதநேய ஜனநாயக கட்சி திருப்பூர் மாவட்ட செயலாளர் அப்துல்லாக் என்ற அப்துல் ஹக்கீம் மற்றும் மஜக மாவட்ட செயலாளர்கள் சேகர், தங்கவேல், தொழிற்சங்க தலைவர் நாக்வி, வணிகர் சங்க மாவட்ட செயலாளர் முகமது நியாஜ், இளைஞரணி பொருளாளர் ஜுபைர் மற்றும் நிர்வாகிகள் ஒரு மனு கொடுத்தனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி மனிதநேய ஜனநாயக கட்சியின் கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டதால் கடந்த 2023 பிப்ரவரி மாதம் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் பொதுக்குழு உறுப்பினர்களால் நீக்கம் செய்யப்பட்டார். மேலும் அதே பொதுக்குழு உறுப்பினர்களால் SS Haroon Rashid பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். மனிதநேய ஜனநாயக கட்சியின் கொடியையும் பெயரையும் பயன்படுத்த தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் பொதுச் செயலாளர் SS Haroon பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட தமிமுன் அன்சாரி தொடர்ந்து கட்சியின் பெயரையும் கட்சியின் கொடியையும் பயன்படுத்தி மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறார். இந்நிலையில் வருகிற 1ஆம் தேதி திருப்பூரில் தமிமுன் அன்சாரி பங்கேற்கும் கூட்டம் உள்ளதாகவும், இதனால் திருப்பூரில் முக்கிய நகரங்களில் ராயல் ராஜா தலைமையில் கட்சியின் கொடிக்கம்பங்கள் நடும் பணி நடந்து வருகிறது. இது கட்சியின் தொண்டர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. எனவே இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் பெயரையோ கொடியையோ பதாகைகளையோ பயன்படுத்த அனுமதிக்க கூடாது. மேலும் தமிமுன் அன்சாரி தரப்பினர் தேவையற்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும் நோக்கில் கட்சியின் கொடி மற்றும் பெயரை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளனர். கட்சியின் கொடியை பயன்படுத்தும் பட்சத்தில் சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அவர்கள் அந்த மனுவில் தெரிவித்துள்ளனர்.
திருப்பூர் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காந்திநகர், வேலம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் துணை சபாநாயகரும் திருப்பூர் மாநகர மாவட்ட கழக செயலாளருமான பொள்ளாச்சி வி. ஜெயராமன் தலைமையில் நடைபெற்றது. ஒவ்வொரு பூத் ஏஜென்டிடமும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகள் குறித்து ஆய்வு செய்து அறிவுரை வழங்கி உறுப்பினர் அட்டையை முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி வி. ஜெயராமன் வழங்கினார். இந்த நிகழ்வில் திருப்பூர் வடக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar, பகுதி கழக செயலாளர்கள் கருணாகரன், ஹரிஹரன், கவுன்சிலர் தங்கராஜ் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சாள்புரத்தில் தருமபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட சிவலோக தியாகராஜர் சுவாமி கோயில் உள்ளது. இக்கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்த நிலையில் சிவலோக தியாகராஜர் சுவாமி திரு வெண்ணீற்றியம்மை அம்மனுக்கும் திருஞான சம்பந்த பெருமான் தோத்திர பூரணாம்பிகைக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் சீர்வரிசைகள் எடுத்துக்கொண்டு கோயிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்டிருந்த மணமேடையில் சிவலோக தியாகராஜர் சுவாமியும் அம்மையும் அதன் அருகே திருஞான சம்பந்தர் தோத்திர பூரணாம்பிகை சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து வேத விற்பனர்கள் சிறப்பு ஹோமம் நடத்தி மந்திரங்கள் முழங்கி திருமண சடங்குகள் நடைபெற்றது. பின்னர் தருமபுரம் ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலா ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் மங்கள நாணை அணிவித்து சுவாமி அம்பாள் திருஞான சம்பந்தர் ஸ்தோத்திர பூரணாம்பிகை ஆகியோருக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று மொய்யெழுதி திருமண நிகழ்ச்சியை கண்டு தரிசனம் செய்தனர். நள்ளிரவு வரை தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண் விழித்து தரிசனம் செய்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.